ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். முகலாய பேரரசை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு அரசராக தனித்தனி வீடியோவாக பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வீடியோக்கள் நம்ம போட்டுட்டோம். முதல் வீடியோவில் இந்தியாவில் முகலாய பேரரசு உருவாக்கிய பாபரை பற்றி நம்ம பார்த்தோம். இரண்டாவது வீடியோவில் அவருடைய மகன் ஹுமாயூனை பற்றி பார்த்தோம். மூன்றாவது வீடியோவில் சிர்சா அவரை பற்றி பார்த்தோம். நான்காவது வீடியோவில் அக்பரை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் அவருடைய மகனான ஜஹாங்கீரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் பல இடங்கள் இருக்குங்க. நீங்கள் ஸ்கூல் புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா புதிய சமச்சீர் புத்தகம்னா 7ஆம் வகுப்புலையும் 11ஆம் வகுப்புலையும் இருக்கும். பழைய சமச்சீர் புத்தகம்னா 8ஆம் வகுப்புலையும் 11ஆம் வகுப்புலையும் இருக்கும். 4 இடத்துல இருக்கிற தகவலையும் நம்ம ஒன்றா கம்பைன் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். நீங்கள் மற்ற பாகங்களை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு வீடியோவாக ப்ளே ஆகும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஜஹாங்கீர் இவரை பற்றி சொல்லணுன்னா 1605 அக்பர் இறந்திருப்பார். அக்பர் இறந்த பிறகு இவர் ஆட்சிக்கு வந்திருப்பார். அடுத்து இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1605 ஆரம்பித்து 1627 வரைக்கும் இருந்திருப்பார். இங்கே ஒரு பாயிண்டை நீங்கள் கவனிக்கணும். நம்ம எல்லாருமே ஜஹாங்கீர் அப்படின்னு குறிப்பிடுறோம். அது அவருடைய இயற்பெயரான்னு கேட்டால் கிடையாது. அவருடைய ஒரிஜினல் நேம் வந்து சலீன் நூருதீன் முகம்மது. இதுதான் அவருடைய ஒரிஜினல் பேர். ஜஹாங்கீர் அப்படிங்கிறது அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம். இந்த பட்டத்துக்கு 2 டைப்பான அர்த்தம் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. உலகத்தை கைப்பற்றியவர் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கிறது, உலகத்தை வென்றவர் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கிறது. கொஸ்டினில் எது வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சரை போட்டிருக்காங்க. சரிங்களா? இவருடைய ஆரம்ப காலத்துக்கு நம்ம போகிறோம். இவர் எப்போ அரசராக மாறினார்? 1605 தான் அரசராக மாறியிருப்பார். ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. அக்பரே 50 வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பார். அவரே நீண்ட காலம் ஆட்சி பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பாக அவருக்கெல்லாம் ஒரு 65 வயதுக்கு மேலே இருந்திருக்கும் அவர் இறக்கும்போது. ஸோ 65 வயதுகள் அவர் அரசராக இருந்திருக்காருன்னா கண்டிப்பாக ஜஹாங்கீருக்கு ரொம்ப ஏஜாக இருக்கும். ஸோ ரொம்ப வயசான பெரியவராக தான் இவர் அரசராக மாறியிருப்பார். ஸோ அதனால் என்னாச்சுன்னா இவருக்கு நிறைய பசங்க இருக்கிறாங்க. அதில் மூத்த மகனாக இருக்கிற ஒரு குஸ்ரு, அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் ரொம்ப வயசாகிட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு அரச பதவி, எனக்கு கொடுங்க, நான் அரசராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குஸ்ரு வந்து ஜஹாங்கீருக்கு எதிராக புரட்சி பண்ண ஆரம்பிச்சிருவார். இந்த குஸ்ருவுக்கு சீக்கிய குருவாக இருந்த அர்ஜுன் சிங் அப்படிங்கிற ஒரு உதவி பண்ணுவார். இவர் வந்து சீக்கிய குரு, 5வது சீக்கிய குரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, கேட்டிருக்காங்க, நல்லா கவனிங்க. அதாவது ஜஹாங்கீருடைய மகன் குஸ்ரு, அவருக்கு உதவி பண்ணது 5வது சீக்கிய குரு அர்ஜுன் சிங். ஸோ இவங்க 2 பேருமே சேர்ந்து ஜஹாங்கீரை எதிர்க்கிறாங்க. அதனால் ஜஹாங்கீர் என்ன பண்ணுறாருன்னா 2 பேருக்கும் தண்டனை கொடுக்குறாரு. குஸ்ரு வந்து கண் குருடாக்கப்பட்டு அவர் நாடு கடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அர்ஜுன் சிங்கை வந்து தூக்கில் போட்டதாக சொல்கிறாங்க. அதனால் சீக்கியர்கள் முகலாயர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து ஜஹாங்கீர் செய்த போர்கள். போர்கள்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கெல்லாம் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு போர் தான். அக்பர் வந்து அகமது நகரை பிடிச்சாரு அப்படின்னு நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்தோம். அக்பர் அகமது நகரை யார்கிட்டருந்து பிடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். முந்தைய வீடியோவை பார்த்துருந்தா நீங்கள் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அகமது நகருக்கு ஒரு பெண் ஆட்சியாளர் பாதுகாவலராக இருப்பாங்க. அவங்க யாருங்கிறது உங்களுக்கான கேள்வி. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. 1608 அந்த அகமது நகரானது ஜஹாங்கீருடைய கையிலிருந்து வெளியே போகுதுங்க. நாங்கள் சுதந்திர அரசு அப்படின்ட்டு அவங்க வெளியே போகிறாங்க. காரணம் மாலிக் ஆம்பர் அப்படிங்கிற ஒரு எத்தியோப்பிய அடிமை. அதாவது வரும்போது எத்தியோப்பிய அடிமையாக வந்திருப்பார். இங்கே வந்து உயர் பதவியிலெல்லாம் அவர் வந்திருப்பார். அவர் தலைமையில் அகமது நகர் விடுதலை பெறுதுங்க. இருந்தாலும் ஜஹாங்கீர் விடுற மாதிரி இல்லை. ஜஹாங்கீருடைய மகன் ஷாஜகான் அனுப்புகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கிருந்து வந்துட்டு 14 மாதங்கள் முற்றுகையிடுறாரு. காங்க்ரான்னு ஒரு கோட்டை இருக்குங்க. என்ன கோட்டைன்னு எழுதிடுறேன் பாருங்கள். அதாவது கா இங் ரா அப்படிங்கிற ஒரு கோட்டை. இந்த கோட்டையை 14 மாதங்கள் ஷாஜகான் முற்றுகையிட்டு தான் அகமது நகரை மீண்டும் பிடிச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு போர். ரெண்டாவது போர்னு பார்த்தீங்கன்னா 1622 காந்தகாரும் விடுதலை பெற்றுச்சு. ஸோ இவருடைய காலத்தில் சொல்ல போனால் புதுசாக எதையும் பிடிக்கல, இருக்கிறத தான் விட்டுருக்காரு. அடுத்து இவருடைய திருமணத்துக்கு நம்ம வர்றோம். இவர் 1611 மெகருனிசா அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணுறாங்க. மெகருனிசா அவங்க தான் பிற்காலத்தில் நூர் மஹால் அப்படின்னும் நூர் ஜஹான் அப்படின்னும் அழைக்கப்பட்டவங்க. நூர் ஜஹான் சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியுமே, மெகருனிசான்னா யாருக்கும் தெரியாது, நூர் ஜஹான் சொன்னால் தெரியும். நல்லா பாருங்கள், இதனுடைய பொருள் மட்டும்தான் முக்கியம். நூர் மஹால்னா அரண்மனையின் ஒளி, இந்த பட்டத்தை தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி நூர் ஜஹான்னா உலகின் ஒளி, இந்த பட்டத்தை அடுத்து கொடுத்தாங்க. இந்த பொருளை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. நூர் ஜஹான் என்பதன் பொருள் என்ன அப்படி கூட கேட்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க தான் நூர் ஜஹான். நூர் ஜஹான் 1611லேருந்து 1622 வரைக்கும் ஜஹாங்கீரை ஒரு கை பொம்மை மாதிரி வச்சு அவர் தான் அரசர் மாதிரி ஆட்சி பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஹாங்கீர் காலத்தில் தான் ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வர்றாங்க. அதுவும் குறிப்பாக இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸ் அவருடைய கடிதத்தை வாங்கிக்கிட்டு முதல்ல வந்தவர் வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு படை தளபதி. அவர் வந்து ஜஹாங்கீரை மீட் பண்ணுறாரு. இந்தியாவில் வாணிகம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் வேணும்னு கேட்குறாரு. ஆனால் ஜஹாங்கீர் கொடுக்க மாட்டேன்றாரு. அதுக்கு பிறகு சர் தாமஸ் ரோ அப்படிங்கிற வணிகர் அவர் வராரு. அவர் எப்படியோ ஒன்று பேசி ஜஹாங்கீர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டார். 1615 முதல் வணிக மையம் சூரத்தில் ஏற்படுத்தப்பட்டது.
இந்த சூரத் அப்படிங்கிற லொக்கேஷன் எங்கே இருக்குது? இது உங்களுக்கான கேள்வி, கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அதாவது இந்தியாவிலேயே ஆங்கிலேயர்கள் தொடங்கிய முதல் வணிக மையம் சூரத்தில் தான் இருக்குது. சூரத் எங்கே இருக்குது? இது உங்களுக்கான கேள்வி, கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது நீதி. ஜஹாங்கிர் காலத்தில் நீதி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குங்க. நீதி சங்கிலி மணி அப்படிங்கிற முறையை அவர் கொண்டு வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த நீதி சங்கிலி மணி இருக்கு இல்லைங்களா, இந்த மணியை ஒரு அரண்மனையில் கட்டிட்டு, எங்கே கட்டியிருக்காருன்னா சாபர்ஜ் அப்படிங்கிற அரண்மனையில் கட்டிட்டு அதனுடைய ஒரு முனையை எடுத்துகிட்டு போயிட்டு யமுனை ஆற்றங்கரையில் இருக்கிற ஒரு கல் தூணில் கட்டி வச்சுருந்துருக்காரு. யாருக்காவது நீதி வேணும்னா அந்த யமுனை ஆற்றங்கரையில் இருக்கிற கல் தூணுக்கு போய் அந்த சங்கிலியை பிடிச்சி இழுத்தா இந்த மணி ஒலிக்கும். ஜஹாங்கீரே நேரில் வந்து சரியான தீர்ப்பையும் கொடுப்பாராம். அடுத்து நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இவர் தான் சர் தாமஸ் ரோ. எப்படி இருக்கார் பாருங்கள், சைனாக்காரர் மாதிரி இருக்கார். சரி, அடுத்தது பாருங்கள், ஜஹாங்கீர் வந்து அவருடைய கைப்பட ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவருடைய வாழ்க்கை வரலாறை துசுகி ஜஹாங்கிரி அப்படிங்கிற பேரில் எழுதி வச்சிருக்காரு. இவருடைய காலத்தில் இரண்டு முக்கியமான வரலாற்று அறிஞர்கள் இருந்திருக்காங்க. கியாஸ்பெக் அப்படிங்கிறவரும் நாசிப் கான் நியமதுல்லா அப்படிங்கிறவரும் இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே வரலாற்று அறிஞர்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜஹாங்கீர் காலத்துடைய கட்டிடங்கள். ஜஹாங்கீர் காலத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 3 கட்டடங்கள் தான் கட்டப்பட்டிருக்கு. சிக்கந்தாரா அப்படிங்கிற இடத்துல அக்பருடைய கல்லறையை கட்டியிருக்காரு. லாகூரில் ஒரு பெரிய மசூதியை கட்டியிருக்காரு. ஆக்ராவில் நூறு ஜகான்னு நம்ம பார்த்தோம்ல, ஜஹாங்கீருடைய மனைவி, அவருடைய அப்பா இம்மத் உத் தௌலா, அவருக்குன்னு ஒரு கல்லறையை ஜஹாங்கீர் கட்டியிருக்காரு. அதாவது மாமனாருக்கு கட்டியிருக்காருங்க. இந்த கல்லறையை பற்றி சொல்லணுன்னா முழுவதும் வெள்ளை நிற பளிங்கு கல்லால் கட்டப்பட்ட முதல் கட்டடம். அதாவது முகலாயர்கள் கட்டிய முதல் வெள்ளை நிற பளிங்கு கல் கட்டிடம் அப்படின்னா இந்த இம்மத் உத் தௌலாவுடைய கல்லறை தான். இந்த கல்லறையில் விலை உயர்ந்த கற்கள் வந்து பதிக்கப்பட்டதான், பூ வேலைப்பாடு செய்யப்பட்டதான். இதை வந்து பியட்ரா டியூரா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி டிசைன் பண்ணால் அந்த டிசைனுக்கு பியட்ரா டியூரா அப்படின்னு பேருங்களாம். இது வந்து பழைய 11th புத்தகத்தில் இருக்குங்க. அடுத்து ஜஹாங்கீர் காலத்தில் 2 முக்கியமான பூந்தோட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீநகரில் சாலிமர் அப்படிங்கிற பூந்தோட்டமும் நிசாத் அப்படிங்கிற பூந்தோட்டமும் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஓவியம். ஓவியத்தை பற்றி சொல்லும்போது ஜஹாங்கீர் காலத்தில் தான் முகலாயர் கால ஓவியக்கலை உச்ச நிலை பெற்றதுன்னு சொல்கிறாங்க. அதாவது கட்டடங்களுக்கு நம்ம சொல்லும்போது ஷாஜகானை சொல்லுவோம், அவர் தான் முகலாயர்களின் பொற்காலமாக கட்டடங்களை உருவாக்குனார்னு சொல்லுவோம். ஆனால் ஓவியம்னா ஜஹாங்கீருடைய காலத்தில் தான் ஓவியம் உச்ச நிலையை அடைஞ்சிருக்கு. உருவப்படம் வரைகிறது, விலங்குகளை வரைகிறது போன்றவை ரொம்ப டெவலப்பாக இருந்திருக்கு.
உஸ்தாத் மன்சூர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் புகழ்பெற்ற ஓவியர். இவர் ஜஹாங்கீருடைய அரசவையில் இருந்திருக்காரு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஜஹாங்கீரை பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா எல்லாத்தையும் நம்ம கம்பைன் பண்ணி வீடியோவாக கொடுத்துட்டோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. இந்த வீடியோவுக்கு கீழே முகலாயரை பற்றி நம்ம இது வரைக்கும் என்னென்ன வீடியோவை போட்டிருக்கோமோ அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஷாஜகானை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செப்பரேட்டாக அவரை பற்றி தனியாக ஒரு வீடியோ வரப்போகுது. அந்த வீடியோவை ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் நான் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், தொடர்ந்து நீங்கள் முகலாயர் வரலாறை தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.